பரம்பொருள் என்று ஒன்றே அதுவே. பாரதி சொல்வான் சுதந்திர வேட்டையை கூட, பாரினில் யாருக்கும் யான் அடிமை செய்யும் பரிபூர்ண வஸ்துவாக இருக்கக்கூடியது பரம்பொருளாக இருக்கிற பரம்பொருள் சிவன் என்னும் தெய்வம் என்று அவன் அங்கே பறைசாற்றுகிறான். அப்போ ஒரே அவனே உருவாக இருக்கிறான், அவனே பலவாக இருக்கிறான். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அதைத்தான் அந்த மணிவாசகர் கருத்து தான். அப்ப பல உருவே என்று சொன்னால் பகுரூபமாக இருக்கக்கூடியவள், பல வடிவங்களாக இருக்கக்கூடியவள். அவ்வாறு உருவங்களையும் உடைத்து பறவை உருவங்களையும் உடைத்து கொண்டு உரித்து கொண்டும் ஆட்சி செய்கின்ற பரம்பொருளாக இருக்கின்ற ஒன்றான் பல உருவே. பல உருவுனா சிவம் சக்தி என்று ரெண்டாகவும் கொள்ளலாம். மூன்று சக்தியாக சொல்றார். இச்சா சக்தி, கிரியாசக்தி, மூலசக்தியின் முதல்வா போற்றி. அவ யாருடைய குழந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இருக்கிற அம்பாளுடைய குழந்தை அப்படின்னு இச்சையும் கிரியையும் ஞானமும் என்றாக்கு மூலசக்தி முதல்வா போற்றி. அப்ப இச்சாசக்தியாக அம்பாள் இருக்கிறான், கிரியா ஞான சக்தியாக இருக்கிறான், அஷ்ட மாதாக்களாக இருக்கிறான், நவ சக்திகளாக இருக்கிறான், நவ கன்னிகளாக இருக்கிறான். தசாமக ஸ்ரீவித்தையின் சொரூபமாக அம்பாள் பல்வேறு வடிவங்களுடன் விரிந்து நிற்கிறாள். அதனாலே ஒன்றே பல உரு. சகத்தினாத்துல பிரம்மரூபா, கோப்திரி, கோவிந்த ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபிணி ஆராய்ச்சி பண்ணலாம்.